ஸ்ரீராமா, அமைதி என்பது வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்றுதான். ஆனால் சில சமயங்களில் அந்த அமைதியே பலரது வாழ்வை முடித்து விடுகிறது. பேச வேண்டிய நேரத்தில் தேவையானதை அளவோடு பேச வேண்டும். அந்த பேச்சு உயிரை காப்பாற்றும் சக்தியுடையது. நீ பேசாமல் இருந்தால் சீதாதேவி மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றம் ருசுவானது போல், அதாவது அத்தாட்சியாக ஆகிவிடும். அதன் பிறகு அவள் உயிர் வாழ்வாளா? அன்புள்ளவனே, உனக்கு தெரியாதா உன் மனைவியைப் பற்றி? அவளது கற்பின் தீவிரத்தை இலங்கை தீயிலேயே உணர்ந்தவன் நீ. அந்த அக்னி பகவானே அந்த தேவியின் கற்பு தீயின் உக்கிரம் தாழாமல் ஓங்கி எறிந்தவன் தாழப் பணிந்தான். ஸ்ரீ சீதாவின் திருவடியைத் தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்ததை எண்ணி எண்ணி மனம் மகிழ்ந்தான். அயோத்தியின் ராஜாதிராஜனே, சீதையின் கற்பு நெறியை நீ மட்டுமல்ல, நானும் அறிவேன், நல்லவர் அனைவரும் அறிவர் என்றவர் மேலும் தொடர்ந்தார். பாவமே இல்லாத ராமனே, உன் காதலியின் கற்புத்திறனை பூமியில் உள்ளோர் மட்டுமல்ல, கற்புக்கே இலக்கணமாக திகழும் விண்ணவ பெண்மணியான அருந்ததியும் கூட ஏற்றுக்கொள்வாள். அவள் எனது ஆசிரமத்திலேயே இத்தனை நாளும் தங்கியிருந்தாள். அப்போது அவளை பற்றி நான் மிகத் தெளிவாக அறிந்து கொண்டேன். உன்னைத் தவிர அவளுக்கு வேறு எண்ணமே இருந்ததில்லை. உன்னை அடைவதற்காக லலிதா விரதமும் அனுஷ்டித்து இப்போது அந்த அம்பிகையின் அருளால் உன் முன் வந்திருக்கிறாள். அவளை நீ ஏற்பதே முறை என்று முனிவர் எடுத்துக் கூறினார். சீதாதேவியோ எவ்வித தன்னிலை விளக்கமும் அளிக்கவில்லை. ராமபிரான் இப்போதுதான் தன் மௌனத்தை கலைத்தார். முனிவர் பெருமானே, தாங்கள் சொன்னது என் மனைவி கற்பு நெறி தவறாதவள் என்பதை வானவர்களும் நானும் முன்பேயே அறிவோம். ஆனால் கடல் சூழ்ந்த இந்த உலகிலுள்ள மக்களில் ஒரு பகுதியினருக்கு அவளது கற்பு நெறி மீது ஏற்பட்ட சந்தேகம் நீங்கினால்தான் நான் அறிந்ததை இந்த உலகமும் அறியும். எனவே சீதாதேவி மீண்டும் தன் கற்புத்திறனை இந்த பூவுலகிலுள்ளோர் அறியும்படியாக நிரூபிக்க வேண்டும். சீதா மீண்டும் நெருப்பில் இறங்கியாக வேண்டும். அப்படி நிரூபித்தால்தான் நான் அவளை ஏற்க முடியும் என்று ராமர் சொல்ல, தன் வாழ்வில் பலமுறை நொறுங்கி போயிருக்கும் சீதாதேவி இப்போது தவிடு பொடியாகிவிட்டாள். கட்டிய கணவர் என்னை நம்புகிறாராம், விண்ணுலக தேவர்கள் என்னை நம்புகிறார்களாம். இதோ இங்கிருக்கும் வால்மீகி முனிவர் என் கற்புத்திறன் அருந்ததியை விட உயர்ந்தது என்று சான்று வழங்கியிருக்கிறாராம். ஆனாலும் ஊரார் சொல்வதுதான் பெரிதாகப் போய்விட்டதாம். இலங்கையில் அத்தனை பேர் முன்னிலையில், வானரங்கள் முன்னிலையில் என்னை சந்தேகம் கொண்டு தீயில் இறங்கச் சொன்னார். நான் என் கற்புத்திறனை நிரூபித்து விட்டாலும், என் உடலை நெருப்பு சுடாவிட்டாலும் என் மனம் சுட்டதே. அந்த மனச்சூடு தணியும் முன்பு மீண்டும் ஒருமுறை யாரோ சொன்னார்கள் என்பதற்காக ஒன்றுமே சொல்லாமல் காட்டுக்கு விரட்டிவிட்டார். இப்போது மீண்டும் தீயில் குதி என்கிறார். நாளை வேறு யாராவது சந்தேகப்பட்டால் மீண்டும் தீக்குள் குதிக்க வேண்டும். இதைவிட நான் இறந்தே போகலாம். நான் இந்த பூமியில் வாழ விரும்பவில்லை என்று சீதாதேவி கதறினாள். அவளது மனக்குமுறல் அவளைப் பெற்ற தாயான பூமாதேவியை உருக்கிவிட்டது.